பாருங்கள், இந்த சிக்னல் ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு சிக்னல் ரிமூவ் பண்ணிடுறாங்க. செகண்ட் சிக்னல் இப்போ புதுசாக போஸ்ட் பண்ணிடுறாங்க பாருங்கள். இது வந்து டுவர்ட்ஸ் திருவாரூர் லைனு. இதுதான் நம்ம லைனு, காரைக்கால் போகிற லைனு. இது ஒன்றும் இன்றைக்கி ஒன்றும் இங்கே ஒன்றும் அவர் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு திருப்பி நான் காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். ஸோ பழைய ட்ராக் ஆல்ரெடி இந்த பழைய ட்ராக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டெம்பரரியாக போட்டிருந்தாங்க. இப்போ புது ட்ராக் எல்லாமே இங்கே பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ போட்டு எல்லாமே புது ட்ராக் இங்கே போடல, இந்த லைன் மட்டும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து அந்த லைன் வரைக்கும் அதை தாண்டி தான் அவங்க போட்டிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட போகும்போது காமிக்கிறேன். ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எனக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. சிக்னல் எல்லாமே பாருங்கள், டூர்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ இதில் இன்னும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஸ்டேஷன் ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அது நம்ம போய் பார்க்கணும் நான் என்ன நடக்குதுன்னு. ஸ்டேஷன் ஒர்க்ஸும் கம்ப்ளீட் அப்படியே சைமில்டேஷனாக நடக்குது. பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸ் இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் பட் இப்போதைக்கு ட்ராக் ஒர்க்கு தான் முடியிற நிலமையில இருக்குது. இதுக்கப்புறம் எல்லாமே டோர்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ இந்த லைன் அப்படியே திரும்பும் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு பேரளம் போகிற லைனு. நம்ம இங்கேருந்து இங்கே வந்தாச்சு. ஸோ நேராக நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்த்துட்டு போய் பார்ப்போம். தொடர்ந்து உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். ஸோ அந்த லைன் இங்கே பாருங்கள், எப்படி கேர்வில் போய் திரும்ப பாருங்கள். இதுதான் முக்கியமான விஷயமே. இங்கேருந்து ஃபுல்லாக ஒயரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அப் டு அம்பகரத்தூர் வரைக்கும் முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கணும். அம்பகரத்தூர் வரைக்கும் நாங்கள் முன்னாடி ஸ்டேஷன் போய் போகிற வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதை தாண்டி என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். வாங்க அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஸோ இன்னும் இங்கே வேலை வந்துன்னு பார்த்தீங்கன்னா என்ஐ ஒர்க்ஸ் மட்டும் பாக்கி இருக்குது. சிக்னல் 20 வச்சுருவாங்க ட்ராக்கு, அந்த ஒர்க் மட்டும் பாக்கி இருக்குது. இதுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒர்க்கை ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அதுக்கான குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வேலையுமே சைமில்டேஸாக நடக்குது. எப்போ வேணாலும் லோக்கோ டைல் கனெக்ட் பண்ணலாம், அதே போல் சிஆர்எஸும் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஸோ அந்த ஒர்க்கும் இங்கே இருக்கிற இந்த ஸ்டேஷன் எல்லாமே ஒர்க் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்து திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி சொரக்குடி வரைக்கும் முடிச்சிட்டாங்க. சொரக்குடி பத்தக்குடி பிஃபோர் வரைக்கும் நானும் முடிச்சிருப்பாங்க. நான் போன வாட்டியும் நான் காமிச்சிருப்பேன். ஸோ பிகே ஒன்று 1 கிலோமீட்டர் தான் பாக்கி. அது இந்த வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். நான் போய் பார்க்குறேன். ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க அடுத்த ஊருக்கு போகலாம்.